om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வேலை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் இந்த வெற்றி வேலன் இப்போது உன்னிடம் பார்க்க பேச வந்திருக்கேனா உன் வாழ்க்கை எவ்வளவு அழகானதா மாறப்போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷமாவது நான் சொல்றதை நீ காது கொடுத்து கேட்டீனா அதுக்கு பிறகு ரெட்டிப்பான சந்தோஷமும் 5 மடங்கு 10 மடங்கு பல மடங்குன்னு மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வாழ்நாள் எல்லாம் வந்து சேர்ந்துடும். ஆமீன் செல்வமே. என்னுடைய அருளையும் ஆசிகளையும் பெற்ற என் அன்பு குழந்தையான நீ நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்டினா அதுக்குரிய பலனாக உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். உன்னுடைய நேர்மையும் அன்பும் பாசமும் இரக்கமும் மனிதாபிமானமும் எல்லாமே சேர்ந்துதான் இப்போ உனக்கான நல்லதை செய்ய தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. எப்போதும் யார் மேலையும் கோவப்படாத, யார் மீதும் தீராத வெறுப்பும் கொள்ள வேண்டாம். யார் உனக்கு நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் கூட அதை கடந்து செல்ல தயாராகு. அவமானங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வரும்போதுதான் வாழ்க்கையை பற்றிய புரிதல் உனக்கு தெளிவாக வரும். யார் மீதும் நீ கோபப்படுவதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியில்லாதவர்கள் என்பதை புரிஞ்சுக்கோ. ஒருத்தவங்க உனக்கு பிடிக்காததை செய்கிறாங்க, உனக்கு பிடிக்காதவங்களா இருக்காங்கன்னா அவர்கள் உன் அன்புக்கும் பாசத்துக்கும் மட்டுமல்ல, உன் கோபத்துக்கும் வெறுப்புக்கும் கூட தகுதியற்றவர்கள்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியா அவங்கள விட்டு விலகி வாழ பழகு. வலியையும் வேதனையையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இந்த அப்பன் முருகன் நல்ல வழிகளை நிச்சயமா காட்டுவேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் கஷ்டமும் எல்லாமே எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாரு. உன் கர்ம வினைகளோடு நீ போராடி கொண்டிருந்தாலும் அத்தனையையும் சரி செஞ்சு நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். நீ இழந்த அனைத்தும் மீண்டும் உன்னை வந்து சேரும். உன் விருப்பங்களை புறக்கணிக்காம உன் ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ என் மேல வச்சிருக்க அன்பு என்னில் அடங்காததுன்னு எனக்கு தெரியும். அந்த அன்புக்கும் என் மேல வச்சிருக்க பக்திக்கும் பாசத்துக்குமான பலனை தான் இப்போது நீ அனுபவிக்க போற. இந்த அப்பன் முருகன் உன் வாழ்க்கைக்கு தேவையானதை அள்ளி அள்ளி தரப்போறேன் செல்வமே. அதை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராகு. இந்த வெற்றிவேல் முருகன் என்னுடைய வேலால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். நீ எத்தனை முறை கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்திக்க நேர்ந்தாலும் மனசு தளர்ந்துடாம அதை எதிர்கொள்ள முயற்சி செய். கண்டிப்பாக நீ ஜெயிப்பதற்கு நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கித்தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ வாழ்வதற்காக பிறந்த குழந்தை, நீ வீழ்ந்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே.
சில காரணங்களால உன்னால உனக்காக பேச முடியாம போயிடுச்சு. உனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் உன்னால பயன்படுத்தி கொள்ள முடியாம போயிடுச்சு. ஆனா அதுக்காக இன்னொரு வாய்ப்பு உனக்கு கொடுக்காமலே நான் விட்டுற மாட்டேன். கூடிய சீக்கிரம் மீண்டும் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் மலர்ச்சியை ஆக்குவதற்கும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். நீ எப்போதும் மன உறுதியோட இருந்தினாலே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் உன்வசமாக வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்படும் போதெல்லாம் உனக்கு அனுபவமும் கையாளும் அறிவும் அதிகரிக்கிறது என்பதை உணர்ந்து கொள். எப்பவுமே ஒரு பிரச்சனையை ஒரு விஷயத்த நீ ஒரே மாதிரி பார்த்து கடந்து போவதில்லை அல்லவா? ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புது அனுபவம் தான் கிடைக்குது. எல்லா அனுபவங்களையும் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகா வாழ தயாராகு. நீ மற்றவங்களுக்கு என்ன செய்றியோ அதுதான் இன்னொருவர் மூலமாக உனக்கு வந்து சேரும். நீ செய்கிறது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, நீ செய்வது உனக்கு கிடைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை நல்ல விதமாக செய்ய பழகு. நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீதானே பொறுப்பு. அதனால மனசுக்குள்ள யோசிச்சு பேசு. உன் வார்த்தையை பொறுத்துதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். எதையும் சிந்திச்சு அளவாக பேசும்போது உன் வாழ்க்கையில தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை. பேசாத வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம். முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிட்டு எல்லா சூழ்நிலைகளையும் அமைதியாக கையால கற்றுக்கோ. நீ என்னை நோக்கி நெருங்கி வர முடியலேனாலும் அதுக்காக கவலைப்பட வேணாம். இந்த அப்பன் முருகன் நானே உன்னை நோக்கி அடியெடுத்து வைப்பேன் என் செல்வமே. எப்போவுமே நீ என்ன செய்கிறங்கிறத நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். என் ஆசீர்வாதத்தோட உனக்கு அழகான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். இந்த பிரபஞ்சத்தை ஆள பிறந்த குழந்தையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை செஞ்சு தரேன். என்னை சரணடைந்த உனக்கு இனி துன்பம் என்பதே இருக்க விடமாட்டேன் என் செல்வமே. உன்னால ஒருத்தர் நல்லபடியாக வாழ்ந்தாங்கன்னு தான் இருக்குமே தவிர உன்னால ஒருத்தர் வீழ்ந்து போகும்படி இந்த முருகன் விட்டுட மாட்டேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நிச்சயமா நீ முன்னேறுவ. உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை இருந்தா அதை முதல்ல தூக்கி எறிஞ்சிடு. இந்த முருகன் உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்ததாக ஆக்கி தரப்போறேன். இந்த கடவுளின் சாட்சியோட உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழப்போற. இந்த உலகம் பொய்யானவர்களுக்கும் போலியானவர்களுக்கும் மட்டும் அல்ல. பொய் பேசுகிறவனும் போலியா நடிக்கிறவனும் மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையில ஜெயிச்சு நல்லா வாழ முடியும்னு நீ நினைக்காதே. என் அன்பு பிள்ளையான உனக்காக இந்த முருகப்பெருமான் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் கர்ம வினைகளை அகற்றி கஷ்டங்களை நீக்கி உனக்கான நல்லதை நிச்சயமா நான் செஞ்சு கொடுப்பேன். உன்னோட இலக்கை நீ அடையும் வரைக்கும் கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காம முன்னேறு.
உனக்கு கிடைக்க போற வெற்றியை மாபெரும் வெற்றியாக நான் அமைச்சு தரேன். நீ முன்னேறி செல்லும்போது காதுகளை மூடிக்கணும். இல்லாட்டி எங்க நீ ஜெயிச்சிடுவியோன்னு மனசுல யோசிச்சு பல பேர் உன் வழியை மாத்துறதுக்கும் உன் வாழ்க்கையை திருப்பி விடுறதுக்கும் உனக்கு தோல்வியை தருவதற்குமாக கண்டதையும் பேசி விமர்சனம் செஞ்சு உன் மனசையும் மூளையையும் கலங்கடிப்பாங்க. என்ன நடந்தாலும் நீ தைரியமா இரு. இந்த murugan ஒருபோதும் உனக்கான கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் அது யார் மூலமாக வந்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. இப்போது இந்த வேலன் உன் வாழ்க்கையில தீபத்தை ஏற்றி வச்சிட்டேன். இந்த தீபம் இனிமே பிரகாசமாய் எரிய போகுது. உன் வாழ்க்கையே ஜொலிக்க போகுது என் செல்வமே. சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைச்சு என் ஆசீர்வாதத்தோட நீ அழகான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போறேன். நீ கலங்கியதும் வருத்தப்பட்டதும் எல்லாமே போதும். உன் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எதையும் யோசிச்சு கவலைப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்காத. எப்போதும் தைரியமாக இரு. நீ சாதிப்பதற்காக பிறந்த குழந்தையல்லவா? நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த murugan நிச்சயம் உனக்கு வழிகாட்டுறேன். நீ ரொம்பவும் நல்லவனா இருக்க நினைக்காத. எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும்னு நினச்சினா நீ நல்ல செயல்களை என்னதான் விழுந்து விழுந்து மாங்கு மாங்குன்னு செஞ்சாலும் நீ பொய்யா நடிக்கிற போலியா நடிக்கிறன்னு இந்த உலகம் உன்னை நடிகன்னு சொல்லிடுமேன் செல்வமே. ரொம்ப அன்பு வசப்பட்டு எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுத்து இனிமையான வார்த்தைகளை நீ பேசினாலும் இந்த உலகம் உன்னை சுலபமாக ஏமாத்த தான் முயற்சி செய்யும். அதனால தான் ரொம்ப பொறுமையாகவும் வேணாம், ரொம்ப அடிமையாகவும் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு உலகத்தின் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நடக்க கற்றுக்கோன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் எல்லாரையும் நல்லவங்க நீ நம்புனினா இந்த உலகம் சுலபமாக உன்னை ஏமாத்திரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாகவே எல்லாரையும் யோசிச்சு நம்ப பழகு. அதுக்காக ஒரே இதாக கோவப்படாமல் இருந்துடக்கூடாது. கோபமே படாமல் எல்லா இடத்துலையும் சிரிச்சுக்கிட்டு பொறுமையாக போனீன்னா உன்னை சுலபமாக கோமாளியாக்கி ஏமாளியாக்கி மூளையில் உட்கார வச்சிருவாங்க. எந்த இடத்துல உன் உரிமையை தட்டி கேட்கணும், எந்த இடத்துல கோபத்தை காட்டி தேவையற்ற விஷயங்களை வேணான்னு ஒதுக்கி வைக்கணுன்றதையும் நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே. இந்த வெற்றி வேலன் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுத்து இருளில்லாத வெளிச்சமான ஒளிமயமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான அற்புதத்தை நான் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் எதுக்கும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே.
உனக்கு எதிரே உள்ளவங்க எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் அமைதியாக இரு. கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க சொல்கிறேன், கோவப்படணும்னு சொல்கிறேனேன்னு குழம்பாதே. எந்த இடத்துல எந்த அளவுக்கு பொறுமையாக அமைதியாக இருக்கணுன்றத முடிவு எடுப்பது தான் உன்னுடைய திறமை. நீதான் இடத்துக்கும் ஏவலுக்கும் ஆளுக்கும் சந்தர்ப்பத்துக்கும் ஏற்றாற் போல உன் குணத்தையும் உன்னுடைய திறமையையும் பொறுமையையும் சரியாக கையாள கற்றுக்கணும். அதை தெரிஞ்சுக்காம எல்லா இடத்துலையும் ஆவேசப்பட்டு கத்தவும் கூடாது, எல்லா இடங்கள்லையும் பொறுமையாக அனுசரித்து விட்டு கொடுக்கவும் கூடாது. இப்படி இடத்துக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளும்போது கண்டிப்பாக உன்னால் அடுத்த நிலைமைக்கு போக முடியும். இது வரைக்கும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நான் சொல்கிறது எதுவுமே புதுசு இல்லை. எல்லாத்தையும் பார்த்து தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. கண்டிப்பாக இதையும் நீ கடந்து வருவாய். இந்த அப்பன் முருகனே உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ நினைச்ச காரியம் நடக்கலை கிடைக்கலன்னு நீ ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் தள்ளி போகாது. இப்போதைக்கு நடக்காத விஷயத்தை கூடிய சீக்கிரம் நிச்சயம் நான் நடத்தி கொடுக்குறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளை எல்லாம் இந்த முருகன் கேட்டுக்கொண்டுதானே இருந்தேன். அதற்கான பலனைத்தான் இப்போது தரப்போறேன். உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்கு ஏற்றாற் போல, நீ ஆசைப்பட்டது போல, நீ எதிர்பார்த்த உன் வாழ்க்கைய அழகாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே.